அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, கும்பராசி அன்பர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்களுக்கு இந்த ஒரு வார காலகட்டத்தில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதத்தினுடைய நான்காவது வாரம், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிம்ம கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது சூரிய பகவான் சிம்ம ராசியில் பயணம் செய்கிறார். செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு செல்கிறார். புதன் பகவான் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் சிம்ம வீட்டில் இருக்கார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கும் அதன் பிறகு இடம்பெயர்கிறார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் அப்படின்னா கிரகங்களினுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்களில் பார்க்கும் பொழுது எந்த மாற்றமும் கிடையாது. அதே சமயம் சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். சிம்மம், கன்னி, விருச்சிகம், துலாம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க.
பன்னிரெண்டு ராசிகளில் கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு.
அதே மாதிரி கிரகங்களினுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வையால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வாரம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியக்கூடிய சனி பகவான அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்காரு. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பர்களினுடைய உதவி தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, உதவிகரம் நீட்டுவாங்க, அனைத்து விஷயத்துலையுமே உங்கள் உடன் அவர்கள் இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் அவர்கள் மூலமாக நிறைய அனுகூல பலன்களும் கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி விரோதமாக இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டி நல்ல காரியங்களை செய்ய முன் வருவாங்க. கடந்த காலத்தை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விரோதமாக இருந்தவர்கள், பகையாளியாக மாறியவர்கள், உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட உங்ககிட்ட வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க, நட்பு பாராட்டி நல்ல விஷயங்கள் செய்வாங்க, நல்ல காரியங்களை உங்க கூட சேர்ந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு சில அனுகூலங்கள் கிடைக்க வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி பொருள் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் உண்டாகும். பொருள் சேர்க்கை உண்டாகும் அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்க பெற வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்குது. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். புதிய ஆதரவு பெற்று வியாபாரத்தை பெருக்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லத்திலையும் வெளியிலையும் மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகைகளில் குடும்ப விஷயமா சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்யம், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம், அன்பு, பரிவு, பாசம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலத்தில் நீண்ட நீடித்து வந்த குழப்பங்களோ பிரச்சனைகளோ கருத்து வேறுபாடுகளோ இந்த காலத்தில் இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் உங்களுக்கு வந்து குடும்ப விஷயம், குடும்பம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நிறைய வெளியூர், வெளிப்பயணங்கள், ஆன்மீக தலங்கள், சுற்றுலாக்கள் இந்த மாதிரி நீங்கள் குடும்பத்துடன் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. மனைவிக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவில் ஆதரவு இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நீங்கள் ஏதேனும் திடீர் பயணங்களை மேற்கொள்கிறீங்க, வெளியூர் போகிறீங்க, வெளிநாட்டுக்கு போகிறீங்கன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு பல வகைகளில் லாபகரமாகவே இருக்கும். அதே மாதிரி புதிய ஆதரவு பேச்சு வியாபாரத்தை வந்து பெருக்க ஆரம்பிச்சிடுவீங்க.
வியாபாரத்தை வந்து விருத்தி பண்ண ஆரம்பிப்பீங்க. வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, லாபம் உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். புத பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழாவது வீட்டில் இருக்கார். இதனால் அந்நிய பெண்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குடும்பம் சார்ந்த பெண்களை தவிர்த்து அந்நிய பெண்கள், உங்களுடைய சக ஊழியர்களாகட்டும், இல்லை அக்கம் பக்கம் பெண்களாகட்டும், இல்லை உங்களுடைய நட்பு ரீதியான பெண்களாகட்டும், இந்த மாதிரி வந்து அந்நிய பெண்கள் திடீரென்று ப திடீரென்று உருவாகக்கூடிய நட்பு, ப பலகாலம் நட்பு அப்படிங்கிறதுல குறுகிய காலத்தில் அறிமுகமான பெண் நண்பர்கள் அப்படிங்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. திடீரென்று அறிமுகமாகக்கூடிய பெண் நண்பர்களிடத்துலையும் கொஞ்சம் பெண்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமாக அந்நிய பெண்கள், குடும்பத்தை சாராது உங்களுடைய ரொம்ப நாள் ப ப ரொம்ப வருட நட்பு இல்லாமல் அந்நிய பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் உஷாராயிருங்க. இல்லை தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அதே மாதிரி குரு பகவானை குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காவது இடத்துல இருக்கார். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா விரோதிகளினுடைய சூழ்ச்சிகள் மாயமாக மறைந்து போக வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவானினுடைய அருளால் உங்களுக்கு எதிரிகள், விரோதிகள் யாராவது வந்து ஏதாவது பண்ணுறாங்க, உங்களுக்கு சூழ்ச்சி பண்ணுறாங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஏதேனும் தொல்லை கொடுக்குறாங்க, இடைஞ்சல் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த விஷயங்கள்லாம் வந்து தகர்த்தெறியப்படும் குரு பகவானால் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிறர் தயவை நாட வேண்டிய அவசியம் இந்த காலத்தில் இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏழு மற்றும் எட்டாவது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு பிறர் தயவை நாட வேண்டிய கட்டாயமோ அவசியமோ ஏற்படாது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் இருக்கும். அதே மாதிரி இயலாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இந்த காலத்தில் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி இந்த காலத்தில் அதிகரித்த ஆலய வழிபாடு செய்வீங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக சுற்றுலா போவீங்க. குடும்பத்துடன் நண்பர்களுடன் சேர்ந்த ஆன்மீக சுற்றுலா போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்திலையும் நாட்டங்கள் அதிகரித்து காணப்படும். அதே போல் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கார். உங்களுடைய ராசியில் சனி பகவான் இருக்கார். இதனால் வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரங்களில் உறவினர்களால் நன் நன்மைகள் உண்டாகலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்குதுன்னா ஏதோ ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனங்களில் பயணிக்கும் போதும் இல்லை வாகனத்தை நீங்கள் இயக்கும் போதும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ராகு ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வீட்டில் இருக்கார். ராகு பகவான் இரண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால பணத்தட்டுப்பாடு உங்களை தடுமாற வைக்கும். பணத்தட்டுப்பாடு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் கொஞ்சம் பண விஷயத்தில் உஷாராக இருக்க பாருங்க. வீண் அலைச்சலால் கவலைகள் உண்டாகத்தான் செய்யும். கேது பகவான் எட்டாவது இடத்துல இருக்கார். இதன் காரணமாக எதிர்பாராத வகையில் பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு வந்து அதிக அளவில் நன்மைகள் கிடைக்கப்பெறுகிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஒரு கலவையான பலன்கள் நன்மையும் தீமையும் கலந்தவாறே கிடைக்கப்பெறுகிறது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க, கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்க.